ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு ரொக்கம் மற்றும் இலவச வேட்டி சேலை பற்றிய ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் தமிழர் திருநாளெல்லாம் பொங்கல் பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதற்காக தமிழக அரசு சார்பில் ரேஷன் கடைகளில் அரிசி, வெல்லம், கரும்பு மற்றும் இவற்றோடு ரொக்க பணம் மற்றும் இலவச வேட்டி சேலையும் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த ரொக்க பணமானது வழங்கப்படவில்லை. இந்நிலையில் தான் பார்த்திங்கன்னா வரும் நவம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து அனைவருக்கும் இலவச வேட்டி சேலையானது வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக சேலைகள் பதினைந்து டிசைன்கள்லையும் வேட்டிகள் வந்து ஐந்து டிசைன்கள்லையும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ரொக்கப்பணம் வழங்குவதற்கான ஏற்கனவே ஐயாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு பார்த்திங்கன்னா கூடிய விரைவிலேயே வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.